Tamilarasi Tamilarasi ஐய தமிழில் ஒரு துளி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க play school, pre school, day care வச்சிருக்கீங்களா? உங்க ஸ்கூலுக்கான வெப்சைட் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இது போல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கா? அப்ப மறக்காம உங்க தமிழரசிய காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தரமான வெப்சைட் டிசைன், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்காக பண்றோம். உங்க பிராண்ட்ல வெப்சைட் வேணுமா? இப்பவே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளா, இன்னைக்கு நாம எண்களின் படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாம் வாங்க.
இது என்ன எண்?
ம், ஆ எனக்கு தெரியும், ஒன்று.
சரியான விடை. இது என்ன எண்?
ம், ஆ ரெண்டு.
சரியான விடை இரண்டு. இது என்ன எண்?
ம், ஆ மூன்று.
சரியான விடை மூன்று. இது என்ன எண்?
ம், ஆ இது எனக்கு தெரியும், நான்கு.
சரியான விடை நான்கு. இது என்ன எண்?
ம், ஆ அஞ்சு.
சரியான விடை ஐந்து. இது என்ன எண்?
ம், ஆ ஆறு.
சரியான விடை ஆறு. இது என்ன எண்?
ம், ஆ எனக்கு தெரியும், ஏழு.
சரியான விடை ஏழு. இது என்ன எண்?
ம், ஆ ஒன்பது.
சரியான விடை ஒன்பது. இது என்ன எண்?
ஆ எனக்கு தெரியும், எட்டு.
சரியான விடை எட்டு. இது என்ன எண்?
எனக்கு நல்லா தெரியும், இது பத்து.
சரியான விடை பத்து. சரியான விடையை கண்டுபிடித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான board books, flash card, picture book, rhymes book, colouring book, origami book, activity book, text book, writing book எல்லாமே tamilarasi டாட் ஓஆர்ஜி வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க, உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்டுல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.